இந்த வீடியோவை பார்த்துட்டு இவ்வளோ பிஸியாக நீங்கள் இவ்வளோ ஆக்டிவாக இருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. நான் வந்து day in my life video எடுக்கலாம், நீங்கள் என்ன கேட்குறீங்க, vlog சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்க, நீங்கள் சொன்னோன்னே எனக்கு அது ரொம்ப குஷி ஆயிடுச்சு. சரி ஒரு டே இன் my life எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ட்ரை கொடுக்கலான்னு தான் வீடியோ எடுத்தேன். ஆனால் நான் வந்து சத்தியமாக வீடியோக்காக பிளான் பண்ணி ஒர்க்கெலாம் அசைன் பண்ணவே இல்லை. எப்போவும் நான் போய் கார்டனில் வேலை செஞ்சுட்டு வர்றது தான். பட் ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஹெவியாக இருந்துச்சு வேலை. அப்படி இந்த நாள் வந்து என்னதான் நான் பிஸியாக இருந்தேன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். மார்னிங் எந்திரிச்சோன்னே வந்து தலையெல்லாம் ஒதுக்கிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஸ்கின் கேர் பண்ணிடுவேன். இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குளிச்சுட்டு ஸ்கின் கேர் பண்ணேன். மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக போட்டுருவேங்க. சீரம் போடுறனோ இல்லையோ மாய்ஸ்சரைசர் போடாமல் இருக்கவே மாட்டேன். அது வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. நான் அந்த ஸ்கின் அலர்ஜி வந்ததுலேருந்து அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறேன். அப்புறம் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு இருபது நாளைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெந்தயம் நைட் ஊற போட்டுட்டு காலையில் குடிக்கிறேன். நிறைய பேர் மென்று சாப்பிடுவாங்க, எனக்கு அந்த அளவுக்கு டாலரன்ஸ் இல்லை. ஸோ நான் வந்து அப்படியே மாத்திரை முழுங்குற மாதிரி தண்ணியோடு சேர்த்து முழுங்கிடுவேன். சூப்பர் ரிசல்ட்டுங்க. ஒயிட் டிஸ்சார்ஜுக்கு, உடம்பு ஹீட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன். ஃபைபர் ரிச்சுங்கிறதுனாலேயோ என்னவோ தெரியல, இதை சாப்பிட்ட மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் இந்த தண்ணி குடிச்சதுக்கப்புறம் ரொம்ப நேரத்துக்கு நான் வந்து ஃபில்லிங்காக ஃபீல் பண்ணுறேங்க. நான் ஃபீல் பண்ணுறது தான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி ஒரு தொட்டி உடஞ்சி அந்த பிளான்ட் தனியாக வந்துச்சு, அதை மேக்கப் பண்ணி சைடாக வச்சுருந்தேன்னா சரி இன்றைக்கி அதை கொண்டு போய் மேலே சேஃபாக வேறு தொட்டிக்கு மாற்றிடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போனேன். கோகோ பித்தில் செடி வைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதுவும் மேலே டெரஸ் கார்டனிங்கில் நான் என்னால் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்லாம் ரொம்ப ஈஸியாக என்னால் தூக்க முடியாது. ஸோ இந்த கோகோ பித் வந்து ரொம்ப வெயிட்டே இருக்காதுங்க, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ தூக்கிறதுக்கு, ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா நமக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். இந்த கட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கட்டி சைஸ் வந்து அஞ்சு கிலோ கணக்கு. அதே மாதிரி பொள்ளாச்சியில் வந்து பார்த்திங்கன்னா கோகோ பித்து நிறைய பேர் மேனுஃபேக்சர் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா கோகோனட் ட்ரீஸ் ஜாஸ்தியாக இங்கே வந்து தென்னை மரம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த தேங்காய் உரிச்ச மட்டையிலேருந்து பண்ணுறது தாங்க இது. ஸோ இது வந்து ஒரு ஒரு கட்டி வந்து அஞ்சு கிலோ. இதில் நிறைய குவாலிட்டி இருக்குது. நான் வாங்கியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை கம்மியாக ஐம்பது ரூபா கம்மியாக இருக்கும். அந்த ம அந்த மஞ்சோட குவாலிட்டி வந்து அந்த அளவு தான் இருக்கும். என்னென்னா இதுலேயும் இருக்குது, ரேஞ்சஸ் இருக்குது. மற்ற ஊர்லலாம் எப்படின்னு தெரியல. பொள்ளாச்சியில் வந்து நிறைய இப்போ எங்கன்னு எனக்கு சரியா, ஏன்னா நான் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க வாங்கி. இந்த கட்டி வாங்கும் போது என்ன விலைன்னு maybe two hundred to three hundred இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு சுத்தமாக டச்சே இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சு. நானே பழைய கட்டிங்கில் தான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி கட்டி வந்து பார்த்திங்கன்னா மழையில் ஓரளவுக்கு பாதி ஊறி ஊறாமல் இருந்தது. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் நல்லா பிரித்து உடச்சி போட்டுட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இது மணல் மாதிரி உதிரி உதிரி ஆகும். அதே மாதிரி தண்ணி இந்த மாதிரி தொளிச்சு தொளிச்சு மேலே விட்டோம்னா அது நல்லா சக் பண்ணி நல்லா ஊறி உதிரி உதிரியாக வந்துருங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொளிக்கிற வேலையை தான் மார்னிங் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். மீன்வைல் எங்கள் அம்மா சும்மா இல்லை, பெல்ட்டை போட்டுட்டு நானே பார்ப்பேன் வேலை. ஆனால் அவங்க சும்மா இருக்காமல் மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிங்களுக்குள்ளே இருந்த களை செடியெல்லாம் வந்து பிடுங்கி க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. உண்மையிலேங்க இவங்க வந்து கொஞ்சம் அவங்களால வேலை பண்ணுறதுக்கு ச தெம்பு வந்துட்டா போதும், ரொம்ப வேலை பண்ணுவாங்க. நம்ம இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனை, அவங்களுக்கு இருக்கிற பெயின், அந்த பெயின் டைமில் வந்து அவங்க தாங்க முடியாமல் சில நேரம் நிறைய நேரம் சில நேரம் இல்லை நிறைய நேரம் அழுதுருக்காங்க. காட்ஸ் கிரேஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா நடக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு ஒரு will power, கடவுள் இருக்காரு நான் சரியாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிவாக அவங்க வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ சமையல் வேலை கூட பார்த்தீங்கன்னா மார்னிங் இந்த மாதிரி டிஃபன் பண்ணுறது, நைட் ஏதாவது டிஃபன் பண்ணுறது, அந்த மாதிரி தான். மதியானம் குழம்பு மேக்ஸிமம் அம்மா தான் வைப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணவும் என்னால் முடிஞ்சிச்சுன்னு சொல்ல முடியும். ஏன்னா நான் கொஞ்சம் எந்த மாதிரி ஆள் தெரியுமா, அந்த ஒரே நேரத்தில் மல்டிபிள் ஒர்க் பார்ப்பாங்க. இப்போ எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா சமைக்கவும் செய்வாங்க, தோட்ட வேலை இருந்ததுன்னா அங்கேயும் போய் வேலை செய்வாங்க, அந்த மாதிரி. பட் ஆனால் நான் அப்படி இல்லை. எனக்கு மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரத்தில் ஒரு வேலை ஒரு ரொட்டீன்குள்ளே தான் இருக்கும். அந்த மாதிரி ஆள் நான். என்னால் பல வேலைகளை மல்டிபிள் ஒர்க்ஸ் வந்து ஒரு டைமில் பண்ணவே முடியாது. இன்றைக்கி ரூம் க்ளீன்னா அன்றைக்கி ரூம் க்ளீன் தான் என்னோடய மைண்ட் வந்து ப்ராசஸ் பண்ணும். இல்லை நீ வந்து குக்கிங் இப்படியெல்லாம் முடிச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உன் ரூமிங், அது என்னமோ தெரிலங்க, அந்த மாதிரி மல்டிபிள் டாஸ்கிங் வந்து என்னோடய மூளை வந்து ஏற்றுக்கவே மாட்டேங்குது. என்ன மாதிரி நீங்கள் யாராவது இருக்கீங்களா, இல்லை நான் தான் இப்படி இருக்கணான்னு கொஞ்சம் சொல்லுங்களேங்க. அதே மாதிரி இந்த ப்ளூ கலர் பிளேட்டு இது தாங்க நீங்கள் பார்க்குறது கடைசி உடஞ்சிருச்சு. எனக்கு இது உடஞ்சது கூட பெருசாக இல்லைங்க, ஒரு செவன் எயிட் இயர்ஸ் பக்கம் என்கிட்ட இந்த பிளேட் இருக்குது. ஸோ அதனால உடஞ்சப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. ஒர்க்கில் இருந்தப்போ நிறைய பக்கம் ஷிஃப்ட் பண்ணியிருக்கிறேன், அப்போல்லாம் கூட உடையில. உடஞ்சது ஒரு நிமிஷம் ஷாக்கான அப்புறம் எவ்வளவோ போச்சு பிளேட்டு தானே போடா அப்படின்ட்டு நினச்சிட்டேன்னா நூறு நூற்றம்பது ரூபா தானே இருக்கும் அப்படின்னு மனசை தேத்தியாச்சுங்க. இதில் ஆசிர் வேற வந்து உட்காந்துட்டு எனக்கு வேற பயம், ஏதாவது கண்ணாடி சில்ல காலில் குத்திக்குவானோ, ஏன்னா அம்மா கொன்னே போடுவாங்க அவன் காலில் கண்ணாடி சில் பட்டுச்சுன்னா, எனக்கு அதுதான் பயமாக இருந்தது. அப்புறம் இது கூட்டுற சத்தம் கேட்டு தான் எங்கள் அம்மா கேட்டாங்க என்னாச்சு அப்படின்ட்டு, என்ன டம்ளர் உடச்சியா என்ன உடச்சேன்னு கேட்டாங்க. இல்லைம்மா பிளேட்டை உடச்சிட்டேன் அப்படின்னு. எங்கள் அம்மா ஒன்றுமே சொல்ல நினச்சிட்டாங்களாட்டிருக்கு, இது எத்தனையோ போக்கடிச்சிருச்சு பிளேட்டு தானே அப்படின்னு நினச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி டெடிபியர் தோசை வந்து நான் வந்து பண்ணும்போது நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த அக்கா சூப்பர் க்யூட்டாக இருக்குது தோசை அப்படின்லாம் சொல்லும் போது. ரேபிட் ட்ரை பண்ணுவேன், லெட்டர்ஸ் ட்ரை பண்ணுவேன், ஃப்ளவர் வந்து சுத்தமாக வரமாட்டேங்குதுங்க. இந்த மாதிரி ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுவேன். அதில் டெடிபியர் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. ரேபிட் கொஞ்சம் வருது, பட் இன்னும் பயிற்சி வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். சாதா தோசை அதை அப்படி சுடாமல் இந்த மாதிரி சுடும் போது வந்து பார்த்திங்கன்னா எனக்குள்ள ஒரு ஹாப்பினஸ்ஸு. ஏன்னா நம்ம எந்தெந்த விஷயம் நம்மளை சந்தோஷப்படுத்துதோ சிம்பிள் சிம்பிளான விஷயம், ஒரு நாளையில் ஒரு விஷயமாவது உங்களுக்காக பண்ணி பாருங்களேன். லைஃப்பில் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரவே வராது. நீங்கள் யா எல்லாரும் சிலவங்களாம் இருப்பாங்க, அவங்க வீட்டுக்கே பார்த்து பார்த்து பண்ணுவாங்க, எங்கள் அம்மா மாதிரி ஆளுங்க. பட் ஆனால் அவங்களுக்குன்னு அவங்க ஒன்றுமே பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இருந்துடாதீங்க. லைஃப் வந்து பார்த்திங்கன்னா எஸ் வீட்டில் இருக்கிறவங்களையும் பார்த்துக்கணும், கேர் பண்ணிக்கணும். அதே மாதிரி நமக்கும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா நம்மளோட மென்டல் ஹெல்த்து, நம்மளோட லைஃப், நமக்கு பிடிச்ச விஷயங்கன்னு கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். என்னங்க நாய்க்கு டேபிள் எல்லாம் வச்சு கொடுக்குறீங்களே அப்படின்லாம் கேட்காதீங்க. இந்த டேபிள் வந்து அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிடுவேங்க நான் அவனுக்கு கொடுத்துட்டு. என்ன பண்ணுறது, அப்படியே பழகியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கெனல் வாஷ்னு ஒன்று இருக்குங்க, அதை வச்சு தான் துடைப்போம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்ம்ஸ்லாம் நல்லா கொன்றும், டாக்டரே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை வச்சு நல்லா தொடச்சிக்கிறது. அப்புறம் எங்கள் அம்மா துணியெல்லாம் இருக்குது போய் மிஷினில் போட்டுரு அப்படின்னாங்க. நான் தான் துணியை மிஷினில் போட போகிறேன், என்னெல்லாம் மேலே ஏன்டா போகிறோன்னு நான் நடந்து போவேன். ஆனால் இவன் அவ்வளோ உற்சாகமாக வந்து நான் துணி போடுற வரைக்கும் என் கூடயே இருந்துட்டு திரும்ப கூடயே வருவான். யார் எந்த வேலையாக போனாலும் சரிங்க, அவங்க கூட ஆசீர்வாதம் இருப்பான். அவனுக்கு ஒரு கையும் காலும் தான் இருந்திருந்தா எங்கள் வீட்டில் இருக்கிற பாதி வேலையும் அவனே பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். அப்படியே எங்கள் அம்மாவோட ஜெராக்ஸ் மாதிரி சும்மாவே இருக்க மாட்டான், துரு துருன்னு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பான். அதே மாதிரி அக்கா எப்படி எடிட் பண்ணுவீங்க சொல்லுங்கள் அப்படின்லாம் கேட்குறீங்க. நானே இப்போ தாங்க பழகிட்டு இருக்கேன். அதே மாதிரி கண்டினியூஸாக வீடியோ போட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது எக்ஸ்பீரியன்ஸில் நானாக கொஞ்சம் லேர்ன் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எடிட்டிங்க்கு இதுக்கெல்லாம் யூடியூப்பில் வீடியோ பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். நல்லா ஏதாவது உருப்படியாக கற்று லேர்ன் பண்ணிட்டேன்னு ஃபீல் ஆச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கே தெரியாத போது எப்படி உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுன்னு தான் நான் சொல்லலை. தெரிஞ்ச வரைக்கும் வேணால் ஒரு வீடியோவில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. இப்போ தானே என்கிட்ட வாங்கினா, அடுத்தது எங்கள் அம்மாட்ட வாங்குறதுக்கு உட்காந்துருக்கான். மழை காலங்கிறதுனால சானியா மட்டும் லைட்டாக கொஞ்சம் சிக்காக இருக்காங்க. அதே மாதிரி இந்த லேப்டாப் இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஏதோ சரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு. அப்போ தான் பார்த்தேன் சிக்கன் கொத்து பரோட்டா ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேங்க. நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு யோசனையாக இருந்தது. ஸ்டார் பிரியாணி அப்படிங்கிற ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த கொத்து பரோட்டாவில் போட்டிருக்க பரோட்டா வந்து அவ்வளோ நல்லா லேயர் லேயராக இருந்துச்சு.
ஸோ சாப்பிட்றக்கே நல்லா இருந்தது. திரும்ப ஒரு நாள் சாப்பிட்ணுங்கிற அளவுக்கு ஒரு ஃபீலுக்கு வந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் நான் ஃபர்ஸ்ட் டைம் சிக்கன் கொத்து பரோட்டா சாப்பிட்றேங்க, சூப்பராக இருக்குது. பொள்ளாச்சிக்காரங்க யாராவது இருந்தீங்கன்னா ஸ்டார் பிரியாணியில் வந்து சிக்கன் கொத்து பரோட்டா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மாலினி ஆண்டி நீங்கள் பிரியாணி வாங்கி ட்ரை பண்ணீங்கல்ல, அதே மாதிரி இந்த கொத்து பரோட்டாவும் ஒரு நாள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அன்ஹெல்தி தான், பட் எப்போவாவது சாப்பிட்லாம்ல, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். சாப்பிட்டோன்னு வேலை செய்ய முடியாது இல்லையா, ஸோ கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு மூன்றரை வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப மேலே போய் அந்த கொஞ்சம் மணத்தூரல்லாம் இருந்தது. காலையில் தண்ணி தெளிச்சிட்டு போன அந்த கோகோ பித்துலாம் ஊறி இருந்தது. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு அந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா திரும்ப நட்டு வச்சேன். அந்த நல்ல வேளை சிமெண்ட் தொட்டி அந்த ஷேப்லேயே காலியாக இருந்ததுனால அப்படியே அழகாக அதுக்குள்ளே வந்து சீட்டிங் பண்ணிவிட்டு மேலே மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கோகோ பித் போட்டேன். லாஸ்ட் வீடியோவில் இந்த கார்டன் டூல்லாம் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து நர்சரிக்கு நம்ம செடி வாங்க போவோம் இல்லைங்க, அப்போது அங்கே பார்க்கும்போது எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்து அப்படி வாங்கினது தான். ரொம்ப எகெயின் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. நான் வேணால் உங்களுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். அமேசானில் இப்போ இருக்குங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை வாங்கும் போது ரிட்டன் ஆப்ஷன் இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா நம்ம நல்லா இல்லை அப்படின்னா ரிட்டன் பண்ணிக்கலாம்ல. ஸோ அந்த ஆப்ஷன் பார்த்து வாங்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் நர்சரியில் போய் கேளுங்க, ஆனால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேளுங்க. நல்லா இல்லைன்னா அப்படின்னு சொல்லிடலாம் பேசி நல்லா, ஆனால் நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்லாம் கேட்பேன். ரெகுலராக ஒரு இடத்துக்கு போவேன். எப்போவுமே எனக்கு ஒரு இடம் பிடிச்சிருச்சு, ஒரு செடி வாங்கிட்டு வந்து நல்லா சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் ஆயிடுச்சு, நான் வந்து டவுட்லாம் கேட்பேன், இந்த செடி எப்படி வைக்கிறது, தண்ணி ஊற்றுறது, அதுக்கெல்லாம் நல்லா ஆன்சர் பண்ணாங்கன்னா எனக்கு பிடிச்சிரும். அந்த செடியை பற்றி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைப்பேன். அதே மாதிரி எனக்கு எப்படி செடி பிடிக்குமோ அவங்களுக்கும் அந்த அளவுக்கு செடி பிடிக்குதான்னு பார்ப்பேன். அப்போ தான் அந்த நர்சரிக்கு திரும்ப போவேன். அப்புறம் அந்த நர்சரிக்கே தான் போவேன். ஒருக்கா பிடிச்சிருச்சு அப்படின்னா நான் அந்த ஒரு இடத்த மாற்றவே மாட்டேன். ஸோ அப்படி ரெகுலராக போகும்போது அங்கே ஆனால் நல்லா இருக்குமான்னு கேட்பேன், நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அப்படி வாங்குறது தான். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த இவ்வளோ வருஷம் ஆனாலும் அந்த ப்ராடக்ட் இவ்வளோ நல்லா இருக்கிறதுக்கு அந்த இதுதான் ஒரு காரணம். என்னோடய ஃபேவரட் நர்சரிலாம் நான் வந்து இனி போனேன் போனால் போவேன் போவேன் போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் அந்த நர்சரிக்கு போகலாம். ஆனால் பொள்ளாச்சியில் ஒரு நர்சரியும் இல்லை, இனிதான் ஏதாவது நர்சரி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சோன்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன். எப்படி தெரியுமாங்க நான் ஒரு நர்சரி நல்ல நர்சரின்னு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோன்னே நிறைய பிளான்ஸ் அவங்கள்ட்ட வாங்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு பிளான்ட்டை பற்றி கேட்பேன், இதுக்கு எப்படி தண்ணி வைக்கணும், இந்த பிளான்ட் நல்லா இருக்குமா அப்படின்னு நான் பிளான்ஸை பற்றி அவங்கள்ட்ட கேட்பேன். ஆனால் ரோஸ் செடி நல்லா இருக்குமா, இது எந்த செடி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பேன். நீங்களே எடுத்தாங்கன்னு சொல்லி நான் நல்லா கவனிப்பேன், உண்மையிலே அவங்க நல்ல செடி தான் எடுக்கிறாங்களான்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டாங்க. நல்லதாக பார்த்து பார்த்து, ஏன்னா தேடி பார்க்கும்போது தெரியும் ஒரு பிளான்ட் நல்லா இருக்கும், அதை எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா ஓகே இல்லை இவங்க வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறத நம்ம தலையில் தள்ள பார்க்குறாங்கங்கிறத அதில் கண்டுபிடிச்சிருவேன். அப்புறம் பிளான்ஸை பற்றி கேட்கும் போது அவங்களுக்கு வந்து பிளான்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கணும். சும்மா பிஸ்னஸ்க்காக விற்காம பிளான்ஸை பற்றி தெரிஞ்சவங்க விற்கும் போது தான் அது நல்லாயிருக்கும். ஸோ அதை பார்ப்பேன். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுச்சு அப்படின்னா முதல்ல ஒன்று ரெண்டு பிளான்ட் மட்டும் வாங்கிட்டு வந்து வைப்பேன். அந்த பிளான்ட்டோட க்ரோத்தை வந்து மானிட்டர் பண்ணுவேன். அதுவும் ஓகே நல்லா வருது அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த நர்சரியில் வந்து தொடர்ந்து வாங்குவேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து நர்சரி வந்து கண்டுபிடிப்பேன். அப்புறம் பிளான்ஸு நர்சரியில் மட்டும் வாங்குறதில்ல, நம்மளோட ஃப்ரெண்டு நெய்பர் வீட்டிலேருந்து ஏதாவது நாற்று வைக்கிறது, விதை கொடுத்து அது போட்டு வர்றது, அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது எனக்கு வந்து இவங்க கொடுத்தாங்க, இவங்க தந்த பிளான்ட் அப்படின்னு சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளான்ட்டை பார்க்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கனெக்டோட அந்த பிளான்ட்ஸ் இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி பிளான்ட்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு பிடிக்கும். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ராவல் பண்ணும்போது ஒவ்வொரு ஊரில் இந்த பிளான்ட்டை இங்கேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். பிளான்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, எனக்கு பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் ஷாப்பிங்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணி போகும்போது அங்கே என்ன பெஸ்ட்டு அப்படிங்க. இப்போ கேரளாலாம் போனீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குரோட்டன்ஸ் வந்து அவங்க விற்பாங்க, பிளான்ட்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். தாராபுரம் ஈரோடு சைடு போயிட்டிங்கன்னா இந்த பிளான் மரம் ஃப்ரூட்ஸ் ட்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல குவாலிட்டியில் சூப்பராக கிடைக்கும். ஹோசூர் கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் சீட்ஸ் வச்சுருப்பாங்க. ஃப்ளவர்ஸ் வந்து அங்கே பிளான்ட்ஸ் நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான யூனிக் இருக்குது. இந்த பெங்களூர் சைட்லாம் போயிட்டா இந்த சக்லெட் வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பர் சூப்பராக அங்கே வந்து, ஏன்னா நிறைய பேர் இன்டோர் தானே பண்ணுவாங்க. இன்டோர் பிளான்ட்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாட்ஸாக இருக்கட்டும் பிளான்ஸாக இருக்கட்டும் அங்கே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் இதுக்காக ட்ராவல் இல்லை, இப்போ ஏதாவது ஒரு வேலையாக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அந்த மாதிரி தான் பண்ணேன். ஸோ வேலையாக போகும்போது அந்த ஊரில் வந்து அது எது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து வச்சுப்பேன். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வருவேன். என்ன பண்ணுவேன்னா கண்ணா பின்னான்னு வாங்கிட்டு வந்து வேஸ்ட் பண்ணிடுவேன். பட் இனிமேல் அப்படியெல்லாம் தேவையில்லாமல் ரொம்ப டம்ப் பண்ணி வாங்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து உறுதியான ஒரு முடிவாக எடுத்திருக்கேன். ட்ரெஸ்ஸுமே அப்படி தான். எனக்கு ரெகுலராக ஒரு பிராண்டு அது அப்படிலாம் போய் எடுக்க பிடிக்காது. ரேண்டமாக போகும்போது இந்த ட்ரெஸ் ஷாப்ஸ் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி கொஞ்சம் க்ரௌடாக இல்லை நல்லா கலர்ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா உள்ளே போய் வாங்கிட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். என்ன மாதிரி நீங்கள் யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி, நான் தான் இந்த மாதிரி இருக்கேனா அப்படிங்கிறத வந்து எனக்கு நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். எப்போவுமே ட்ராவல் ஷாப்பிங் அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஊரில் எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ என்ன மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் வந்து பிராண்டட் இந்த ஒரு பிராண்ட் இப்படி தான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நாலும் நீங்கள் நான் இல்லை நான் உங்களை மாதிரி இல்லை நான் டிஃப்ரெண்ட் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேலைலாம் முடிச்சு போகும்போது தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடுற அளவுக்கு என்னோட எனர்ஜி ஃபுல் ட்ரைன் ஆயிருந்தது. ஆனால் நான் ரொம்ப நேரம் வேலை செஞ்சுருந்தேங்க. என் முகத்தை பார்த்தாலே தெரியும் செம்ம டயர்டு. ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக இவ்வளோ ஆக்டிவாக என்னால் வந்து ரொம்ப நாள் கழித்து நான் இருந்ததை வந்து ஃபீல் பண்ணேன். அந்த கோகோபித் வந்து அதிக அளவில் நான் போட்டுட்டேன். எனக்கு அது ஃபஸ்ட்டு தெரியல, ஒர்க் பண்ண பண்ண தான் ஐயோ மூணு மணி நேரம். பட் ஆனால் ஓகே, இந்த கார்டனிங் ஆரம்பிக்கும் போது ஒரு மணி நேரம் வேலை செய்கிறது எனக்கு பெரிய கஷ்டமாக இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டைம் இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி என்னோடய ஃபிசிக்கல் ஹெல்த்தும் மென்டல் ஹெல்த்தும் இந்த கார்டனிங்கில் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கிறத நான் நல்லா ஃபீல் பண்ணுறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த ஹெவி ஒர்க் பண்ணிவிட்டு வந்து உட்காந்தோன்னு அந்த தண்ணி குடிப்போம் பார்த்தீங்களா, அவ்வளோ சுகமாக இருக்கும். அரை லிட்டர் தண்ணி குடித்தாலும் குடித்த ஃபீலே வராது, அவ்வளோ ஒரு நல்ல ஃபீல். எனக்கு நல்ல வேலை பண்ணிவிட்டு இந்த தண்ணி குடிக்கிறது வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை இதே மாதிரி கொடுத்துட்டே இருங்க. Thank you for வாட்சிங். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.